பிரபல தொழிலதிபர் தேசமான்ய கென் பாலேந்திரா காலமானார். மட்டக்களப்பில் ஜானைக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கி ஒருவர் உயிரிழப்பு. நாட்டு மக்களிடம் ஒரு ரூபாயேனும் பெற்று மஹிந்தவிற்கு வீடு கட்ட முடியும், ரோகித அபே குணவர்த்தன தெரிவிப்பு. தொழில் வெற்றிடங்கள் தொடர்பில் வாட்ஸ்அப் ஊடாக வெளியாகும் போலி தகவல்கள், தேர்தல்கள் ஆணைக்குழு எச்சரிக்கை. அரசாங்க சேவைகள் டிஜிட்டல் மயமாக்கும் திட்டத்தின் ஆரம்ப கட்டமாக கவ்பே திட்டம் எதிர்வரும் ஏழாம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. அரசு நிறுவனங்கள் பணம் செலுத்தும் விதத்தை நெறிப்படுத்தி நவீனப்படுத்தும் நோக்கில் டிஜிட்டல் தளம் மூலம் தடையற்ற பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள இந்த புதிய முயற்சியானது காணப்படும் என்று ஜனாதிபதி அலுவலகம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின விழா நாளை செவ்வாய்க்கிழமை காலை சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் பாதுகாப்புக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அங்கு வருபவர்கள் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் சுதந்திர தின விழாவிற்கு அனுப்பப்படுவார்கள். சுதந்திர தின விழாவில் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் கூறினார். சுதந்திர தின விழாவை காணவரும் பொதுமக்கள் பௌத்தலோக மாவத்தை வழியாக வருகை தந்து ரூபவாகினி வளாகத்திற்கு அருகில் சோதனை செய்யப்பட்டு ஆசனங்களுக்கு அனுப்பப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் மிக பெரும் தொழிலதிபரும் நிர்வாகியுமான தேசமான்ய கென் பலேந்திரா தனது எண்பத்தி ஐந்தாவது வயதில் காலமானார். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு பிறந்த இவர் பல முக்கிய பதவிகளை வகித்துள்ளார். மிக பெரும் நிறுவனமான ஜோன் கீல்ஸின் முதல் இலங்கை தலைவராக நியமிக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரெண்டிஸ் லங்கா லிமிடெட் மற்றும் காமன்வெல்த் அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் தெற்காசிய பிராந்திய நிதியத்தின் தலைவராகவும் பதவி வகித்துள்ளார். மட்டக்களப்பு பன்சேனை கிராமத்தில் ஜானைக்காக அமைக்கப்பட்டிருந்த மின்சார கம்பியில் சிக்கி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் இன்று திங்கட்கிழமை இடம்பெற்றுள்ளது. முதலைக்குடாவைச் சேர்ந்த முப்பத்து ஒன்பது வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் கொக்கட்டிச்சோலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டு மக்களிடம் ஒரு ரூபா பெற்றேனும் மஹிந்தவிற்கு வீடு கட்ட முடியும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபே குணவர்த்தன தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவை இந்த வீட்டிலிருந்து வெளியில் அனுப்பினால் நாட்டு மக்களிடம் ஒவ்வொரு ரூபாவேனும் வாங்கியேனும் நாங்கள் நாட்டை காத்த தலைவர் மஹிந்தவிற்கு வீடு ஒன்றினை கட்டி கொடுப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் விஜயராமையில் உள்ள இல்லத்திற்கு சென்று திரும்பும் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே ரோஹித அபே குணவர்த்தன மேற்கண்டவாறு கூறியுள்ளார். தேர்தல் ஆணைக்குழுவில் தொழில் வெற்றிடங்கள் காணப்படுவதாக வாட்ஸ்அப் ஊடாக வெளியாகும் தகவல்கள் போலி தகவல்கள் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தொழில் வாய்ப்பை வழங்குதல், வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவினால் எந்தவித அறிவிப்புகளும் விடுக்கப்படவில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இவ்வாறு வெளியாகும் வாட்ஸ்அப் லிங்குகளுக்குள் பொதுமக்கள் பிரவேசிக்கவோ அவற்றை பகிரவோ வேண்டாம் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் அறிவுறுத்தியுள்ளார்.
யுஎஸ்ஏஐடி நிதியுதவியை முடக்கும் அமெரிக்காவின் முடிவு இலங்கையின் அரசு சார்பற்ற சில நிறுவனத்துறையை நெருக்கடியில் ஆழ்த்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஜனநாயகம், மனித உரிமைகள் போன்றவற்றில் கவனம் செலுத்தும் பல நிறுவனங்கள் இந்த நிதியுதவியில் இயங்குகின்றன. நிதியுதவி நிறுத்தப்பட்டதை தொடர்ந்து தங்கள் திட்டங்களை செயற்படுத்த போராடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்கா நூற்று எண்பது நாடுகளுக்கு விநியோகித்த எழுபத்தி இரண்டு பில்லியன் டாலர் வெளிநாட்டு உதவியில் பாதிக்கு மேல் யுஎஸ்ஏஐடி நிர்வாகித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் உள்ள விளையாட்டுக் கழகத்தின் தற்போதைய நிலையை மதிப்பீடுவதற்காக விளையாட்டுத்துறை பிரதி அமைச்சர் சுகத் திலகரத்ன நேற்று ஞாயிற்றுக்கிழமை கிளிநொச்சி விளையாட்டுக் கழகத்திற்கு விஜயம் செய்திருந்தார். திறக்கப்பட்ட குறுகிய காலத்திற்குள் பல சிக்கல்கள் எழுந்துள்ளதால் அதனை அவதானிக்க வருகை தந்திருந்தார். இந்த ஆய்வின் போது வெளிப்புற மற்றும் உள்ளக அரங்கங்கள், உடற்பயிற்சி நிலையம், நீச்சல் குளம் ஆகியவற்றை பிரதி அமைச்சர் பார்வையிட்டார். போலி ஆவணங்களை தயாரித்து எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள ஐந்து வாகனங்களை விற்பனை செய்த கலவானை பொல்கொட்டாவே கடா எனும் வாகன விற்பனையாளர் வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். வலானை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது குறித்த வாகனங்கள் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாகனங்களின் உரிமையாளர் கைது செய்யப்பட்ட போது ஏற்பட்ட திடீர் சுகவீனம் காரணமாக சந்தேக நபர் ரத்னபுரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொல்பெட்டி ஆர் ஏ டி மெல் மாவட்டத்தில் அமைந்துள்ள விடுதியில் தங்கியிருந்த பிரித்தானிய பெண் திடீரென உயிரிழந்ததோடு ஜேர்மன் தம்பதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதனை அடுத்து அந்த விடுதியை மூடுமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அரசாங்க ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்தின் அதிகாரிகள் முழுமையான விசாரணையை மேற்கொண்டு அனுமதி வழங்கும் வரை மூடப்படும் என விடுதி நிர்வாகத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் வருகை தந்தவுடன் பிரேத பரிசோதனை முன்னெடுக்கப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை செல்லுபடியற்றதாக உத்தரவிடக் கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்று செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிர்வாக செயலாளர் ரேணுகா பெரேரா சமர்ப்பித்துள்ளார்.